வணக்கம் நண்பர்களே, இந்த யூடியூப் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தும்பை பூவை உற்று பார்த்தால் அதன் உள்ளே 5 விரல்களும் பாதமும் போன்ற அமைப்பு உடையதாக இருக்கும். சிவபெருமானுக்கு மிகவும் விருப்பமுள்ள மலர்கள் தும்பை பூவும் ஒன்று. தும்பை என்ற விலை மாது தன்னுடைய தொழிலுக்கு ஒரு தர்மம் வைத்திருந்தார். காலையில் தன் வீட்டு வாசலில் பொருளும் வெத்தலைப்பாக்குடன் வைத்து யார் முதலில் செல்கிறாரோ அன்று இரவு அவர்களுடன் தான் இரவை கழிக்க வேண்டும் என்ற ஒரு தர்மம் வைத்திருந்தாள். அன்று ஒரு முதியவர், வயதானவர், கொஞ்சம் பொருளையும் வெத்தலைப்பாக்கையும் வைப்பதை பார்த்து, இன்று இரவு நீங்கள் என் கணவராக வர்ணிக்கிறேன், இரவு வந்து விடுங்கள் என்று சொல்லிவிடுகிறார். வயதானவர் சென்ற கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் அந்த நாட்டு மன்னர் வந்து உன்னுடன் காதல் கொள்கிறேன், என்னுடன் இன்று இரவு கழிக்க வேண்டும் என்று கேட்கிறார். தும்பை மறுத்து விடுகிறார். என்னையே மறுக்கிறையே, என்ன உன்னை மரண தண்டனை விதிச்சிருவேன்னு சொல்கிறாரு அரசர். என்னை கொன்னாலும் பரவாயில்ல, அந்த பாவம் உங்களுக்கு தான், ஆனால் என்னுடைய தொழில் தர்மத்துலேருந்து நான் மாற மாட்டேன்னு தும்பை சொல்லிடுறாங்க. மன்னர் போயிடுறாரு. வயதான முதியவர் இரவு வருகிறார். ஆனால் வயது முதிர்ந்த காரணத்தினால மலம் கழிக்கிறார், வாந்தி எடுக்கிறார். ஆனால் தும்பை வந்து அதை சகித்து கொண்டு இரவு முழுக்க அவருடைய மலத்தை அள்ளியும் வாந்தியெல்லாம் அள்ளியும் பணிவிடை செய்கிறாள். அந்த முதியவர் பொழுது விடிந்திருந்தது. முதியவர் கேட்குறாரு, அந்த மன்னரோடு இருந்திருந்தால் நிறையா பொருள் கிடச்சிருக்கும், என்னோட இருந்ததுனால நீ கஷ்டத்தை நிறையா அனுபவிச்சேன்னு நினைக்கிறியான்னு கேட்குறாரு. இல்லவே இல்லை, இன்றைக்கி இரவு உங்களை நான் கணவராக ஏற்றுக்கொண்டேன், உங்களுக்கு கணவருக்கு பணிவிடை செய்வதை நான் மகிழ்ச்சியாக அடைகிறேன் என்கிறார். அவளுடைய தொழில் தர்மத்தை பாராட்டி அந்த வயதானவர் சிவபெருமானாக மாறுகிறார். உன்னுடைய தொழில் தர்மத்தை பாராட்டுகிறேன், உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்கிறார். தும்பை வந்து எல்லாரும் இறைவனுடைய திருப்பாதத்தில் இருக்கணும்னு கேட்பாங்க. ஆனால் தும்பை அதை கேட்கறதுக்கு இறைவனை பார்த்த பதற்றத்தில் என் பாதம் உங்கள் தலையில் இருக்கணும்னு கேட்டுடுறாங்க. சிவபெருமானும் சிரித்து கொண்டே அவ்வாறே ஆகட்டும் என்கிறார். அதனால்தான் இந்த தும்பை பூவானது ஒரு பாதம் போன்றே காணப்படும். சிவபெருமானுக்கு மிகுந்த.